பிரம்மச்சரிய தபசு வேற. பீஷ்மருக்கு இவர் பண்ற ஸ்ரார்த்தத்துல சந்தோஷப்பட்டு பிரத்யட்சமா சந்தனு வந்துட்டார். பிதிர்லோகத்திலிருந்து ரூபத்தோட சந்தனு வந்துட்டார். வந்து கைய நீட்டுறார். சந்தனு வர்மனேன்னு தானே நீ பிண்டத்தை வைக்கிற, ஓ ஸ்ரார்த்தத்துல எனக்கு அவ்வளவு திருப்தி அடைஞ்சுட்டேன் நானு, என் கையிலேயே கொடுத்துருங்கிறார் சந்தனு. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? பிண்டத்தை அவர் கையிலையும் தரமாட்டோம், கீழையும் வைக்க மாட்டோம், கையிலேயே வச்சுண்டு நான் அப்படி ஸ்ரார்த்தம் பண்றேன் பாத்தியா அப்படின்னு எல்லாரையும் பார்த்துட்டு இருப்போம். என் ஸ்ரத்தையை பாத்தியா அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம். இவர் கையில கையில கைய நீட்டுறார். அப்பா புள்ள பண்ற சிரார்த்தத்துல பித்ரு ரூபத்துல வந்து உங்களுக்கு ரொம்ப பசிக்கிறதா உட்கார்ந்துக்கோங்க, சிரார்த்தத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன், ஆகாரம் தயாரா இருக்கு சாப்பிடலாம். இல்ல தாங்க முடியலையா பசி, நீங்க போங்கோ நான் சொல்றேன், இலை போட்டு உங்களுக்கு சாதம் போடுவா, நான் சிரார்த்தத்தை முடிச்சுட்டு வரேங்கிற. ஏய் எனக்காக தானே நான் சிரார்த்தம் பண்றேன், நானே வந்து கையை நீட்டுறேன், பிண்டத்தை என்கிட்ட கூடேண்டா அப்படின்னா பீஷ்மர் தரமாட்டேங்கிற. அதான் பதில் சொல்றாரு, ஏண்டா தரமாட்டேன் அப்பா, ஒருவேளை நம் நீ பண்ற ஸ்ராத்தத்துல திருப்தி பட்டு பித்ரு ரூபத்துல அப்பாவோ அம்மாவோ வந்து கைய நீட்டினா அந்த பிண்டத்தை அவ கிட்ட குடு அப்படின்னு ரிஷிகள் சாஸ்திரத்துல எழுதலையே, எழுதியிருந்தா நான் உன்கிட்ட கொடுப்பேன். அவ வந்து தர்பையில வெய்யி அப்படின்னு தான் சொல்லிட்டு பிதிரு சந்தனு வர்மனேன்னு தர்பையில வச்சு எள்ளு ஜலம் கூட சொல்றா, அதனால உன் கையில தரமாட்டேன், நான் கீழே தான் வைப்பேன். அப்ப என்னன்னா யாரு சொன்னாலும் கேட்காத, சாஸ்திரம் சொல்றத செய், சாஸ்திரம் சொல்றத செய், விட்டுடாங்கிறான் பகவான் தானே. ஏன் பகவான் இவனுக்கு தெரியும் இருக்கிறபடி அவாவா அனுஷ்டானம் பண்ணினா என்ன பலன் வருமோ அந்த பலன் வேணும். ஆனா நான் அந்த தர்மத்தை என்னால பண்ண முடியாது. கோதர்மஹா கஹா தர்மஹா, நான் ஒன்னே ஒண்ணுதான் பண்ணுவேன், ஆனா எட்டாயிரத்துல சொல்லியிருக்கிற தர்ம பலன் எனக்கு வரணும். பவதஹா பரமோமதஹா, உங்களுக்கு தான் அது தெரியும். கிம் ஜபன்னே முச்சியதே ஜந்துஹு, அந்த தர்மமானது யாக ரூபமா இருக்கக்கூடாது, ஹோம ரூபமா இருந்ததுன்னா இன்னார்தான் பண்ணலாம் இன்னார் பண்ணக்கூடாதுன்னு விளங்கிடும்.
யோக ரூபமா இருக்கக்கூடாது. வயசானவா பண்ண முடியாதுன்னு ஆயிடும். யோகத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாதவா பண்ண முடியாதுன்னு ஆயிடும். வேதாந்தமா இருக்கக்கூடாது, சன்னியாசிகள் தான் பண்ணலாம்னு ஆயிடும். வாக்கு உள்ளவா பண்ற மாதிரி இருக்கணும்.
ம்.
கிம் ஜபன்னு முச்சியதே ஜந்துஹு, ஜந்து பிறந்தவா அதை பண்ணும்படியா இருக்கணும்.
ஆஹா.
பிராமணாலோ வைசியாலோ கஷத்திரியாலோ சூத்ராலோ பஞ்சமாலோ ஷஷ்டாலோ தசமால் வரைக்கும் இன்னார் பண்ணலாம் இன்னார் பண்ணக்கூடாதுன்னு இருக்கக்கூடாது. யாரு பிறந்தாலோ பிறக்கிற மாத்திரத்துல அவளுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்குன்னா பகவத் சரணத்தை போய் அடையணும். அப்ப பிறந்தவ அதை பண்ணணும். முச்சதே ஜந்துஹு விடுவிக்கணும். அது எதிலிருந்து? ஜென்ம சம்சார பந்தனாது முச்சியதே. இந்த சம்சார சாகரத்திலிருந்து விடு கலட்டி விட்டுடணும். இவருக்கு சந்தோஷம். அப்படி ஒண்ணு வச்சுட்டு இருக்காராங்க. வா, நீ யதார்த்தமா கேக்குற, முடியாதுன்னு ஒத்துக்கிறிய, அதனால நான் சொல்றேன். விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரஹா பூதபவ்ய பவத் பிரபு. முத முதல்ல ரணகலத்துல சொல்றார் விஷ்ணு சஹஸ்ரநாமம். ரணகலத்துல பீஷ்மாச்சாரியால் பகவான சாட்சியா வச்சுண்டு இந்த கேள்விக்கு பதிலாக விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றார். ஆயிரம் நாமா சொன்னேனே, யாரு தெரியுமாடா உன் பக்கத்துல யார நீ மா அம்மாஞ்சி மாமா புள்ளன்னு சொன்னியோ அவன் தான். இப்ப டைம் இல்லை எனக்கு, அதனால ஆயிரத்தோட நிறுத்துற, ஆயிரம் தான் நினைச்சுக்காத அவனுக்கு.
ஆஹா ஆஹா.
அனந்த கல்யாண குணநிதின்னு பேரும். இப்ப டயத்தினால நான் ஆயிரத்தோட நிறுத்தியிருக்கேன். இப்படி ஒரு சீன் நடந்துட்டு இருக்கு கைலாசத்துல. தாய அந்த ஜெகதம்பாவுக்கு கவலை. ஏன்னா பொதுவா குழந்தைன்னாலே அசடுத்தனம் பண்ணுன்னு அர்த்தம். அது மாதிரி இந்த தர்மபுத்திரருங்கிற குழந்தையும் பீஷ்மருங்கிற குழந்தையும் அசடுத்தனம் பண்றதே. என்ன அசடுத்தனம்னா, எட்டாயிரம் தர்மத்தை பண்ணினா என்ன பலன்? அந்த அப்படி ஒரு தர்மத்தை சொல்லுங்க, அது சின்ன தர்மமா இருக்கணும்னு கேக்குறது. இந்த கிழ குழந்தை இருபது நிமிஷத்துக்கு உண்டான தர்மத்தை சொல்றதே. கலியுகத்துல யாருக்கும் இருபது நிமிஷம் டைம் கிடையாது.
ம்.
எவ்வளவு வேகமா சொன்னாலும் பதினஞ்சு நிமிஷமாவது இருபது நிமிஷம் கண்டிப்பா ஆகும். சரியா சொன்னா, வேகமா சொன்னா.
ஐயோ என் குழந்தை எப்படியாவது எங்க ஆத்து மாமா சொல்லக்கூடிய பரபிரம்ம ராமச்சரணத்தை வந்து அடையணுமே.
ஆஹா.
இது விஸ்வம் விஷ்ணு வழக்காரம் முதல்ல அவுட்டு, சிரமமா இருக்கு, என்ன பண்றதுன்னு புரியலையே. அது திருப்பி கவலை வேற வரும், திரும்ப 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 சொன்ன இடத்துலயே யாராவது நடுவுல பேசினான்னு வச்சுக்கோங்க, திருப்பி சொன்ன இடத்துலயே திருப்பி வரும். முதல் சரியா சொல்ற இருபது நிமிஷமே டைம் இல்லை. உடனே ஜெகதம்பா ராஜராஜேஸ்வரிக்கு நம்மளை பத்தி கவலை, ஆத்துக்காரர் உலுக்கி எழுப்புறா. அவர் எப்பவுமே தியானத்துல இருப்பார். சாந்தம் பத்மாசனஸ்தம் ஸ்படிகமணி தீபம்னு இருக்கிற எழுந்திருந்தோம் கொஞ்சம் அங்க பாருங்க, இந்த ரெண்டு குழந்தைகளும் அச்சு புச்சின்னு ஏதோ பேசிட்டு இருக்கு. ஆயிரம் நாமாலாம் சொல்ல முடியாது என் குழந்தைகளால, ஜெகதம்பாவா இருக்கிறதுனால சரி, என் குழந்தைகளால ஆயிரம் நாமா சொல்ல முடியாது. கேன உபாயேன லகுனா விஷ்ணோர் நாம சஹஸ்ரகம். இந்த ஆயிரம் நாமா சொன்னா என்ன பலனோ அந்த பலன் வரணும். ஆனா ஆயிரம் நாமா சொல்ல மாட்டேன். அப்படி ஏதாவது இருந்தா சொல்லுங்க. இருக்கு. இல்லைன்னா அவன் ஈஸ்வரன் இல்ல சார்.
ஆஹா. ஆ.
இருக்கு, கவலைப்படாத. ஸ்ரீராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்து துல்லியம் ராம நாம வரானனே. ஏதோ இந்த யூடியூப்ல பார்த்தா நிறைய பேர் ராணாக்கா அஞ்சு இம்மானா ரெண்டுன்னு என்னெல்லாமோ சொல்ல கிடையாது. கணக்காய எனக்கு எனக்கு பரமேஸ்வரால் சொல்லிட்டா நான் சொல்றேன், அப்பதான் அது சகசிரநாமமே தவிர
ஹரி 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 ஹரி. ஆ.
எங்க அப்பா சொல்லிட்டார் ஜெய ஜெகதீஷ ஹரே, அந்த ஜெகதீசனா இருக்கக்கூடிய பரமேஸ்வரால் சொல்லிட்டார், அதனால நான் சொல்றேன் ஸ்ரீராம ராம ராமே தி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்து துல்லியம். யாரு சொன்னது? அவர் சொல்றார், அதனால அது துல்லியம். ராமநாம வரானனே.